திவ்விய சற்பிரசாத சந்நிதியில் காலை ஜெபம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஓ அதியுன்னத மதுரம் பொருந்திய இயேசுவே, அடியேன் உமது கிருபாசன தண்டையில் இப்படி திரும்ப வந்து சேருமளவும் இந்நேரம் மட்டும் இருண்ட இந்த ரா நேரம் முழுவதும் எனக்காக பொறுமையாய் காத்திருந்தீரே. என் அன்புக்குரிய இயேசுவே, இப்போது இதோ நான் உமது சந்நிதியில் வந்து சேர்ந்தேன். கடந்த ரா நேரம் முழுவதும் தேவரீர் எனக்காக காத்திருந்ததும் போதாமல் இந்நாள் ஜீவியத்தையும் எனக்கு கட்டளையிட்டு உமது தோத்திரத்துக்காகவும் என் ஆத்ம இரட்சணியத்துக்காகவும் உழைத்து பேறுபலனை சம்பாதிக்க ஆயுளை தந்தருளினீரே. இப்பேற்பட்ட நன்மைகளுக்காக நான் என் முழு இருதய நன்றி அறிதலோடே தேவரீருடைய திருப்பாதத்திலே ஓடி வந்து என்னை முழுதும் தேவரீருக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கின்றேன். இன்று தாழ்ச்சி சிரவணமுள்ளவனாகவும் சின்னஞ்சிறியவர்களுக்குரிய கபடற்ற தனமுள்ளவனாகவும் என்னை புதுப்பித்து உமது திருச்சித்தத்துக்கு முழுதும் அமைந்து நடக்க வரப்பிரசாதம் தந்தருளும். கடைசியாய் உம்மை உண்மை உருக்கமாய் சிநேகித்து சேவிக்கின்றவர்களுக்கு தேவரீர் தாமே வார்த்தைப்பாடு கொடுக்கின்ற நித்திய சம்பாவனைக்கு அடியேனும் பாத்திரவனாக தயை செய்தருளும் சுவாமி. ஆமேன்.